வணக்கம் நண்பர்களே. யூனிட் எயிட்டில் திருக்குறள், புறநானூறு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள். இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது திராவிட இயக்கம், நீதிக்கட்சி, சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியார், அண்ணா, அதாவது அப்பா அண்ணா, அதுக்கப்புறம் தம்பிகள், இவங்களுக்கெல்லாம் முன்னாடி தந்தைக்கு முன்னாடி தாத்தாக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுதான் நம்ம நீதி கட்சி திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான டாபிக். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குரூப் ஒன் எக்ஸாமில் நாற்பத்தி நாலு கொஷின் யூனிட் எயிட்லேருந்து கேட்டாங்க. அதில் அதிகமான கேள்விகள் பெரியார் தொடர்பான கேள்விகள். அதுக்கப்புறம் நடந்த குரூப் ஒன்றில் திராவிட இயக்கம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து நிறையா வந்திருந்தது. இதில் நம்ம பார்க்க போகிறது நீதி கட்சியினுடைய தோற்றம். இந்த நீதி கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி எதற்காக தோன்றுகிறது, அதனுடைய வளர்ச்சி, அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து அதனுடைய சாதனைகள், அதுக்கப்புறம் அது வீழ்ச்சி அடைகிறது. கட்சி வீழ்ச்சி அடையும் பொழுது அந்த கட்சி வந்து ஒரு ஆளுமையை உள்ளே எடுத்துக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தோம்னா பெரியார். காங்கிரஸை விட்டு வெளியே வரக்கூடிய பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்து அவர் ஒரு வெற்றிகரமாக ஒரு இயக்கத்தை நடத்துகிறார். அந்த இயக்கத்தை சேர்ந்த பெரியாரை இந்த நீதி கட்சி எடுத்துக்குது. அப்போ பெரியார் நீதி கட்சியில் இணைகிறார். அதுக்கப்புறமா அவர் நீதி கட்சியினுடைய தலைவர் பதவிக்கு வருகிறார். அந்த நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாற்றமடைகிறது. அந்த திராவிடர் கழகத்திலிருந்து வெளிவந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கிறார் சி என் அண்ணாதுரை, பேரறிஞர் அண்ணா. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தனியாக எம்ஜிஆர் வந்து பிரிஞ்சு வந்து ஆரம்பிக்கிறதா அதிமுக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சி. இதுதான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. இது சம்பந்தமான கேள்விகளை நம்ம வந்து சமச்சீர் புத்தகத்தினுடைய தொகுப்பு தான் இது. இது யூனிட் எயிட் மெட்டீரியல். இதுல தான் நம்ம வந்து பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் பல்வேறு தலைவர்கள் அரசியல் சுதந்திரத்திற்காக மட்டுமல்லாமல் சமூக விடுதலைக்கும் போராடி வந்தனர். இந்தியா முழுதுமே ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து விடுதலை போராட்டம் நடத்தினார்கள். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் மட்டுமல்ல, சமூக போராட்டமும் நடைபெற்றது. சமுதாயத்தை சீர்திருத்துவதற்கான போராட்டமும் இங்கே நடைபெற்றது. அதுதான் சொல்லியிருக்காங்க. அரசியல் சுதந்திரம் என்பது சமூகத்தில் சுயமரியாதை மற்றும் கௌரவம் இல்லையெனில் அர்த்தமற்றது என்று கருதினர். வெறும் அரசியல் சுதந்திரத்தை மட்டும் வச்சு என்ன பண்றது? இங்கே நமக்கு என்ன வேணும்? சமுதாயத்தில் நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும், சுயமரியாதையோடு நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிற கருத்து வந்து வளருது. இது வளருவதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் நாம வந்து பார்க்கணும். தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த தமிழ்நாடு என்ற பெயர் எப்பொழுது மாற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதுக்கு முன்னாடி அது மதராஸ் மாகாணம், மெதராஸ் மாநிலம் இருந்தது. மெதராஸ் மாகாணம் பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்டது. அந்த மெட்ராஸ் மாகாணம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு ஜூலை முப்பத்தி ஒன்னு பிரிட்டிஷ் வந்து ஏர்லி எஜுகேஷன்ல பார்த்துருப்போம் நம்ம. பிரிட்டிஷ் வந்து பாளையக்காரர்கள் எல்லாத்தையுமே தோற்கடிச்சிட்டு ஆற்காட்டு நவாப் கண்ட்ரோல் இருந்த தமிழ்நாடை ஒன்னா சேர்த்து மெதராஸ் மாகாணம் அப்படிங்கிறத வந்து ஒன்னு உருவாக்கினாங்க. இந்த மெட்ராஸ் மாகாணத்துல திராவிட இயக்கம் அப்படிங்கிறது பிராமின்ஸ், நான் பிராமின்ஸ், அதாவது பிராமணர்கள் பிராமணர் அல்லாத இயக்கமாக வளர்ந்தது. இதுல திராவிடம் அப்படிங்கிறது திராவிடர்கள் இருக்கக்கூடிய நாடு திராவிட நாடு, திராவிடர்கள் திராவிட இனம், திராவிடர்கள் பேசக்கூடிய மொழி திராவிட மொழி. அப்ப மொழி, இனம், நாடு இது மூணுமே பிரிக்கப்படாத ஒன்னா வந்து இருக்கு. இதுல இந்த திராவிடம் அப்படிங்கிற பேரு மொழியிலிருந்து உரு மொழியிலிருந்து உருவாகி வருது. அப்ப அந்த மொழியிலிருந்து உருவாகி வரும்பொழுது அதுக்கு யார் காரணமா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட மொழி. இந்த திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற ஆய்வு, அதாவது தமிழ் மொழி அப்படிங்கிற மொழி வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தான் வந்திருக்கு, அது வடமொழியோட தொடர்புடையது அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. அது இல்லை அப்படின்னு சில ஆய்வுகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எஃப்டபிள்யூ எல்லிஸ் முதன் முதல்ல பதினெட்டு பதினாறுல ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல தெலுங்கு மொழி இலக்கண நூல் அப்படின்னு ஒரு இலக்கண நூல், அதுக்கான முன்னுரை எழுதும் பொழுது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த தென்னிந்திய மொழிகள் எல்லாமே தனி குடும்பத்தை சேர்ந்தவை, அது வடமொழி குடும்பத்தை சாராதது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இதுதான் வந்து முதன் முதல்ல திராவிட மொழி குடும்பத்துக்கான தோற்றுவாய். இதுக்கப்புறமா ராபர்ட் கால்டுவெல் பதினெட்டு ஐம்பத்தாறுல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற புக் எழுதுறார். அவர் வந்து திராவிட மொழிகளை திருந்திய மொழிகள், திருந்தா மொழிகள்னு பிரிக்கிறார். இப்படி பிரிச்சு மொத்தமா அவர் வந்து ஒரு பதிமூணு மொழிகளை திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்றாரு. இதுல மூல திராவிட மொழி என்று தமிழ் மொழி, அதாவது தமிழ் மொழியிலிருந்து தான் மற்ற எல்லா மொழிகளுமே வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப தமிழ் மொழி அப்படிங்கிறதும் திராவிட மொழி தான் அப்படிங்கிற ஒரு ஆய்வு வருது. இது மட்டும் இல்ல, சிந்து சமவெளி நாகரிகம், இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய ஆய்வுல இருந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிந்து சமவெளி திராவிட நாகரிகம் சொல்லுவாங்க. இந்த சிந்து சமவெளிக்கான பகுதி எங்க? பதிமூணு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். அது பாகிஸ்தான், இந்தியா, ஆப்கானிஸ்தான் பகுதியெல்லாம் தொட்டிருக்கு. யாராவது ஆப்கானிஸ்தான்காரங்களோ இல்ல பாகிஸ்தான்காரங்களோ இல்ல ஈரான்ல இருந்தோ இல்ல வட இந்தியாவில இருந்தோ நாங்க தான் சிந்து சமவெளியில் இருக்கோம் யாராவது கிளைம் பண்ண முடியுதா? முடியாது. தமிழ்நாட்டு மட்டும்தான், தமிழர்கள் மட்டும்தான், அது நாங்க தான், அது திராவிட நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க. அப்ப இந்த கருத்தாக்கம் எல்லாம் ஆயிரத்தி எட்நூறுகள் அதனுடைய இறுதியிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தோட ஸ்டார்டிங்லையும் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு. இதுக்கப்புறம் பிரிட்டிஷனுடைய ஆட்சியில குறிப்பா வந்து நம்ம எடுத்துக்கிறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறமா வந்து நடைபெற்ற போராட்டங்கள், பிரிட்டிஷ் கொண்டு வந்த மாற்றங்கள், இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய தோற்றுவாய் காரணம். பிரிட்டிஷனுடைய கல்வி குறிப்பா நம்ம வந்து சொல்லும் பொழுது மெக்காலே அறிமுகப்படுத்திய ஆங்கில வழி கல்வி. இந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக அதிகமாக பயனடைந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிராமின்ஸ் வந்து அதிகமாக வந்து பயனடைந்தார்கள் சொல்றாங்க. அந்த காலத்துல டேட்டா வந்து இவங்க எடுத்திருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் மூணு சதவீதம் தான் வந்து பிராமணர்கள் இருக்காங்க. ஆனா நான் பிராமின்ஸ் வந்து நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்காங்க. இந்த மூணு சதவீதம் இருக்கவங்க அரசு பணிகளில் அதிக அளவில் இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நம்ம பார்த்திருப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல சார்லஸ் வுட்ஸ் அறிக்கையின் அடிப்படையில் பதினெட்டு ஐம்பத்தி ஏழுல மூன்று பல்கலைக்கழகங்கள் ஏற்படுத்தப்பட்டது. அதுல சென்னை பல்கலைக்கழகம் ஒண்ணு. இந்த பல்கலைக்கழகத்துல பட்டதாரிகளை யாருன்னு பார்த்தோம்னா அதிக எண்ணிக்கையில் வந்து பிராமணர்கள் இருக்கிறார்கள். அப்ப அதிகமாக படித்தவர்களும் அதிகமாக அரசு வேலையில் இருப்பவர்களும் பிராமணர்கள். இதுல நான் பிராமின்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எப்படி இந்த இயக்கம் ஆரம்பிக்கிறது, நீதி கட்சியினுடைய தோற்றத்துக்கு அடிப்படை என்னன்னு பார்த்தோம்னா படிக்கிறதுக்காக மெட்ராஸ்க்கு வர்றாங்க, சென்னை வர்றாங்க. இவங்க படிக்கிறதுக்கு தங்கி இருக்கணும். அப்ப தங்கி இருக்கிறதுக்கு வந்து ஒரு வீடு இடம் தேவைப்படுது. ஆனா வீடு எங்கேயுமே வாடகைக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ தங்குறதுக்கு வீடே இல்லை. என்னன்னு பார்த்தோம்னா வீடு ஏன் கிடைக்கல, அப்ப எப்படி தங்குறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விடுதியாக ஆரம்பிக்கிறார்கள். தங்குறதுக்கான ஒரு விடுதியாக ஆரம்பிக்கிறாங்க. இதுல நம்ம வந்து வருஷங்களை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு புருஷோத்தமன் மற்றும் சி சுப்பிரமணியம் அவர்களால் மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் ஏற்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தான் மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் வந்து கொண்டு வரப்படுகிறது. இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முதல் உலகப் போர் தொடங்கிவிட்டது. இந்த முதல் உலகப் போர் காலகட்டத்தில் இப்பதான் வந்து தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு ஒன்று தமிழ்நாட்டில் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. இந்த தன்னாட்சி இயக்கத்துல பவர் சென்டர் அப்படிம்பாங்கல்ல, அதாவது அதிகார மையம். யார் தமிழ்நாட்டினுடைய அதிகார மையம் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் அனிபெசன்ட். அவங்க வந்து தன்னாட்சி இயக்கத்தை வந்து நடத்துறாங்க. இதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல நடேசனார், இந்த நடேச முதலியார் அப்படிங்கிற ஒரு மருத்துவர் டாக்டர், இவர் ஆரம்பிக்கிறது மதராஸ் ஐக்கிய கழகம். இந்த மதராஸ் ஐக்கிய கழகத்துக்கு ஐக்கியத்தை எடுத்துட்டு மதராஸ் திராவிட சங்கம் அப்படின்னு சொல்லி அது பேர் மாறுது. அதனுடைய தலைவராக பனகல் அரசர் இருக்கார். இதுக்கப்புறம் இதுல இவங்களுடைய நோக்கம் என்ன? நான் பிராமின்ஸ் வந்து படிக்கணும், தங்குறதுக்கு அவங்களுக்கு இடவசதி விடுதியும் இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ராயல் கமிஷன் முன் சாதி வாரியான பிரதிநிதித்துவம். எதுக்காக சாதி வாரியான பிரதிநிதித்துவம் வேணும்? பிராமணர்கள் மட்டுமே வந்து அதிக பணியில் இருக்காங்க, நான் பிராமின்ஸுக்கும் வந்து அவங்க எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் வருது. இதுல நடேசனார் என்ன பண்ணிருக்காரு? திருவல்லிக்கேணியில் ஒரு தங்கும் விடுதி, அதுக்கு பேரு திராவிடர் இல்லம்னு வச்சிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. இப்போ இதுதான் வந்து பேக்ரவுண்ட். அதாவது பிராமணர் அல்லாத மாணவர்கள் படிக்க வேண்டும், அவர்கள் தங்குவதற்கு விடுதி வேண்டும், இந்த படிப்பதற்கு என்ன வேணும்? இடஒதுக்கீடு வேணும், அதுக்கு தகுந்த பொருளாதார வசதி இருக்கணும், அப்புறம் தங்கி இருக்கிறதுக்கு வந்து விடுதி வேணும். இதுல தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பார்த்தோம், பதினாறுல பார்த்தோம். இப்படி ஒரு கட்சியாக எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது நடேசனார் இருக்காரு. அவர் மட்டும் இல்லாம லைக் மைண்டட் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒத்த கருத்துடையவர்கள். இவர் C Natesa Mudaliar, T M Nair, Sir P T Thyagaraya Chettiar. இப்ப இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னம்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி அப்படிங்கிறது முதல்ல அவங்க பேர் வைக்கிறது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒரு மூணு பேர் சொல்லியிருக்கோமா முக்கியமான பேரு. இது இல்லாம அலமேலு தாயாரம்மாள் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. அலமேலு தாயாரம்மாள். மொத்தம் முப்பது முக்கிய பிராமணர் அல்லாத தலைவர்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கினார். இப்ப இவங்க கொடுக்கிற ஒரு அறிக்கை தான் பிராமணர் அல்லாதோர் அறிக்கை, நான் பிராமின் அப்படிங்கறதான் இதனுடைய அடிப்படையாக இருக்கிறது. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு விக்டோரியா பப்ளிக் ஹால்ல வந்து இந்த அறிக்கை வந்து வெளியிடப்படுகிறது. இவங்களுடைய பத்திரிகை செய்தித்தாள்கள் என்னன்னு பார்த்தோம்னா திராவிடன் அப்படிங்கிறது தமிழ்ல, ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல. இந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது தான் நீதி தமிழ்ல. அப்ப நீதி கட்சி அப்படிங்கிற பேரு சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷனுக்கு எங்க இருந்து வருதுன்னா ஜஸ்டிஸ் அப்படிங்கிறதுல இருந்து வருது. இதுல தெலுங்கு மொழி பத்திரிகை ஆந்திர பிரகாசிகா. ஏன்னா அன்னைக்கு இருந்த மதராஸ் மாகாணம் என்பது ஆந்திராவையும் கர்நாடகாவையும் கேரளாவையும் உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு மாகாணமாக இருந்தது. இதுல பிராமணர் அல்லாதோர் அறிக்கை. இந்த அறிக்கையில இவ்வளவு மதராஸ் மாகாணத்துல நாலரை கோடி பேர், நாலு கோடியே ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. அதுல நாலு கோடி பேர் வந்து நான் பிராமின் தான். ஆனா அவங்களுக்கு என்ன இல்ல, அரசு பணியிலையும் கல்வியிலையுமே அதிகமாக வந்து அவர்கள் முன்னேற்றம் பெறவில்லை. நாங்கள் ஆங்கிலேய அரசை ஆழமாக நேசிக்கிறோம், விசுவாசத்துடன் பற்றுக்கொள்கிறோம். எதுக்காக இவங்க நம்புறாங்க? பிரிட்டிஷால மட்டும்தான் நமக்கு தேவையான இடஒதுக்கீடோ நம்ம வளர்ச்சிக்கு தேவையான உதவியும் பண்ண முடியும்னு இவங்க வந்து நம்புறாங்க.
நீதி கட்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு என்னவாக மாறுகிறது? நீதி கட்சியாக மாறுகிறது. இந்த நீதி கட்சியினுடைய மாநாடு முதல் மாநாடு எங்க நடக்குதுன்னா கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார வீதியில வந்து நடைபெறுகிறது. இவங்க இந்த கட்சியினா ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? இப்ப நீதி கட்சியினுடைய நோக்கம் என்ன போட்டிருக்காங்க? அனைத்து பிராமணர் அல்லாதவரின் கல்வி, சமூக, பொருளாதார மற்றும் செல்வ மேம்பாட்டினை உருவாக்கி முன்னேறுதல், உண்மையான பிரதிநிதித்துவ அரசாங்கமாக அரசாங்கமாக ஆக்குதல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு முதல் உலகப் போர். இந்த முதல் உலகப் போர் நடக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஏழுலேயே சூரத் பிளவுல காங்கிரஸ் வந்து மிதவாதிகள் தீவிரவாதிகள் ரெண்டு பேரா உடைஞ்சிட்டாங்க. இந்த உடைந்தவர்கள் வந்து ஒன்னு சேர்றது பத்தொன்பது பதினாறு லக்னோ ஒப்பந்தம். மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் எல்லாரும் ஒன்னு சேர்றாங்க. ஒன்னு சேர்ந்தா கூட முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாம பிரிட்டிஷ் எதிர்த்து சண்டை போட வேண்டாம், நாம இந்த நேரத்தில் என்ன பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தவில்லை. ஆனால் தனிநபர்களாக டாக்டர் அன்னிபெசன்ட் அவர்களும் பாலகங்காதர் திலக் அவர்களும் தன்னாட்சி இயக்கத்தை நடத்தினார்கள். இந்த தன்னாட்சி இயக்கத்தினுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல என்ன வருதுன்னு பார்த்தோம்னா மாண்டேகு அறிக்கை. இப்போ மாண்டேகு அறிக்கையில என்ன சொல்றாங்க? Gradual introduction of responsible government, படிப்படியாக பொறுப்பு வாய்ந்த அரசு அமைக்கப்படும். அப்ப இப்படிப்பட்ட பொறுப்பு வாய்ந்த அரசு வரப்போகுதுன்னு தெரியுது. வரும் பொழுது அது ஒரு முழுமையான பொறுப்பு வாய்ந்த அரசா இருக்க வேண்டும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல நாமளும் இருப்போமா? அப்ப அந்த பிரதிநிதித்துவ அரசாங்கம் கிடைக்கும் பொழுது அது உண்மையானதாக இருக்க வேண்டும், அனைத்து தரப்பு மக்களையும் அது உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அப்ப இந்த இதனாலதான் இந்த பத்தொன்பது பதினாறுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி பத்தொன்பது இருபதுலேயே ஆட்சியை பிடித்தது, தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராக சுப்ராயலு ரெட்டி எப்படி வந்தார் அப்படிங்கிறது இந்த டைம்ல இருந்தே அவங்க வந்து உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. நீதி கட்சியினுடைய பங்களிப்பு பத்தொன்பது பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்ட் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தது. காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்தை மகாத்மா காந்தியினுடைய தலைமையில் நடத்தியது. அப்போ சட்டமன்றங்கள் புறக்கணிக்கப்பட்டது, கோர்ட்டை புறக்கணிக்கிறாங்க, காலேஜ் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்றாங்க, எதுலையுமே வந்து பங்கெடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் நீதி கட்சி நமக்கு தேவையானது என்ன? சமுதாயத்துல வந்து சீர்திருத்தம் தேவை, அதுக்கு நம்ம பிரிட்டிஷ் கூட சேர்ந்தா தான் நம்ம என்ன பண்ண முடியும், கொண்டு வர முடியும் நம்புறாங்க. ஒத்துழையாமை இயக்கத்தினால அவங்க கலந்துக்கல. அப்ப இந்த தேர்தலில் போட்டியிட்டது நீதி கட்சி வந்து வெற்றி பெறுகிறார்கள். சுப்பராயலு ரெட்டியார் வந்து முதலமைச்சராக ஆகிறார். இந்த நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் பதினேழு ஆண்டுகள். இந்த பதினேழு ஆண்டுகள்ல பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது. ஒரு முக்கியமான கேள்வி ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அப்போ பதினேழு வருஷத்துல பதிமூணு வருஷம் தான் இருந்ததான்னு கேட்டா ஏன் இடையில நாலு மிஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் சுப்பராயன் அப்படிங்கிறவர் சுயேட்சை வேட்பாளராக இருந்தவர், அவர் தான் வந்து முதலமைச்சராக இருந்தார். ஏன்னா அந்த சமயத்துல நீதி கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி அதிலிருந்து வந்த சுயராட்சிய கட்சி நம்ம சத்தியமூர்த்தி தலைமையில் வந்து வெற்றி பெற்றது. அப்ப அவர் வந்து ஆட்சி அமைக்க மறுத்துட்டாரு. அதனால நமக்கு என்ன என்ன ஆச்சு அப்படின்னா நீதி கட்சியும் இல்லாம சுயராட்சி கட்சியும் இல்லாம சுயேட்சையாக ஒருத்தர் வந்து ஆட்சி செய்தார். நீதி கட்சியினுடைய ஆட்சி காலம் ஏ சுப்பராயு இவங்களை வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து முதன் முதல்ல இவர் பதவியேற்றிருக்காங்க. யாரு? சுப்பராயலு ரெட்டி. இருபத்தி ஒண்ணுல அவர் உடம்பு சரியில்லைன்னு பதவி விலகிறார். அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரவர் வந்து பனகலரசர். இந்த முதன் முதல்ல வந்த நீதி கட்சியினுடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினொன்று வரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்காங்க.
இதுல உங்களுடைய சாதனைகள்ங்கிறது தனியா நம்ம பார்க்கலாம். இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆயிரம் விளக்கு, தௌசண்ட் லைட், அதாவது மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு மக்கீஸ் கார்டன்ல நடக்குது. அப்ப ஆயிரம் விளக்கு வச்சிருக்காங்க, அதனால அந்த இடத்துக்கு பேர் ஆயிரம் விளக்குன்னு வருது. அந்த ஆயிரம் விளக்கு தான் இலவச காலை உணவு திட்டம் வந்து அவங்க செயல்படுத்தியிருக்காங்க. அடுத்து பஞ்சமர், தீண்டத்தகாதவர், அரிஜன் இப்படின்னு இருந்த பேரை ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சு வச்சது நீதி கட்சி தான். உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் லோக்கல் போர்ட்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. லோக்கல் பாடிஸ்க்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஹெச்ஆர்என்சி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது. அதற்கான மசோதா இருபத்தி ரெண்டுலயே தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுடைய சாதனைகள். அடுத்து நீதி கட்சியினுடைய இரண்டாவது அமைச்சரவை, முதல் அமைச்சரவை சுப்ராயன் தலைமையில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பதவியில் ஆனதுக்கப்புறம் பனகல் வர்றாரு. இரண்டாவது அமைச்சரவையும் வந்து பனகல் தலைமையில தான் அமைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பத்தொன்பது இரண்டாம் அமைச்சரவை வந்து பதவி பொறுப்பேற்றது. இவங்க வந்து இருபத்தாறு வரைக்கும் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா நீதி கட்சியினுடைய அரசாங்க எதிர்ப்பாளர்கள், அதாவது ஆன்டி மினிஸ்ட்ரியலிஸ்ட், ஐக்கிய தேசிய கட்சி அப்படின்னு ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிடறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு இவங்களுக்கு போட்டி வரல. ஏன்னா காங்கிரஸ் தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. காந்தி தலைமையில விடுதலை போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்திலேயே நீதி கட்சிக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி வந்துருச்சு. சி ஆர் ரெட்டி வந்து நீதி கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றார். இப்ப இந்தியாவிலேயே முதன் முதல்ல நம்ம அரசியலமைப்பெல்லாம் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்பாகவே இரட்டையாட்சி வந்து கொண்டு வந்துட்டாங்க. பத்தொன்பது பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்டு படி. அதன் அடிப்படையில காங்கிரஸ் கட்சி வந்து பதவி ஏற்கல. ஆனா நம்ம நீதி கட்சி என்ன பண்ணாங்க, தேர்தலில் போட்டியிட்டு பதவி ஏற்றுக்கிட்டாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது அப்பவே கொண்டு வரப்பட்டது. முதன் முதல் நீதி கட்சி நீதி கட்சி எதிர்த்து தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதுல பனகல் பனகல் அரசர் இருக்கார் இல்லையா, அவரை எதிர்த்து ரெண்டு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஒன்னே அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, அது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். ரெண்டாவது என்னன்னா நெப்போட்டிசம். நீங்க கேஜிஎஃப் படத்துல இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தன்னுடைய சொந்தக்காரர் உறவினர்களுக்கு வந்து முன்னுரிமை அளிப்பது, அதுதான் நெப்போட்டிசம். ஆனாலும் இந்த தீர்மானத்தை வந்து தோற்கடிச்சுட்டாங்க. தோற்கடித்து பதவியை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற தேர்தலில் நீதி கட்சி வந்து பெரும்பான்மை பெறவில்லை. அப்பதான் என்னது, சுயேட்சை வேட்பாளராக சுப்ராயன் வந்து பதவி ஏற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பங்கேற்ற சுயராட்சிய கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஒத்துழையாமை இயக்கம் மகாத்மா காந்தி அவர்கள் தலைமையில் வந்து இருபத்தி டு இருபத்தி ரெண்டு நடக்குது. சௌரி சௌராக்காக அதை நிறுத்துறாரு. அப்பதான் அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து சுயராட்சிய கட்சி அப்படிங்கிற கட்சி மோதிலால் நேருவும் சி ஆர் தாஸும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியினுள்ள இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவர் யாருன்னா சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தி, காமராஜர் அவர்களுடைய அரசியல் குரு. அப்ப இவருடைய தலைமையில வந்து போட்டியிடுறாங்க, ஜெயிக்கிறாங்க, நாற்பத்தோரு இடங்களை வந்து கைப்பற்றாங்க. ஆனாலும் வந்து இவங்க என்ன பண்ணலன்னா ஆட்சி அமைக்கவில்லை. சி வி எஸ் நரசிம்மராஜியை ஆட்சி அமைக்குமாறு அழைப்பு கொடுத்தார் ஆளுநர் கோஷன். ஆனா என்ன பண்ணாரு, மறுத்துட்டாரு. இதனால வந்து பி சுப்ராயன் அப்படிங்கிறவர் முதலமைச்சராகிறார். சுப்ராயன் ஏற்கனவே வந்து நீதி கட்சியில் இருந்தவர் தான். நீதி கட்சியோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியில வந்தவர். ஆனால் அவர் வந்து சுயேட்சை வேட்பாளராக முதலமைச்சராக இருக்காரு. அப்ப இது என்னன்னா நீதி கட்சியினுடைய நிழலாட்சி அப்படிங்கிறாங்க, பிராக்சி. அவர் நீதி கட்சியை சேர்ந்தவர் இல்ல, இப்ப ஆட்சி நடக்கிறது சுயேட்சையா இருக்கவர் தான். ஆனாலும் நீதி கட்சியினுடைய நிழலாட்சி என்று பிராக்சி என்று அழைக்கப்படுகிறது. இவங்களுடைய ஆட்சியில் ஒரு முக்கியமான முறை என்னன்னா கோட்டா முறை அப்படிங்கிறாங்க. இந்த கோட்டா சிஸ்டத்துக்கு யார் காரணம்னா முத்தையா முதலியார் அப்படிங்கிறவர் தான் கோட்டா முறையை வந்து கொண்டு வந்திருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபார்முலா வந்து போட்டு கொடுத்திருக்காரு, எப்படி வந்து கோட்டா சிஸ்டம் போறதுன்னு சொல்லிட்டு. அதன்படி நான் பிராமின்ஸ்க்கு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ், இப்போ நூறு பேர் வேலைக்கு எடுத்தா ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நான் பிராமின்ஸ், முஸ்லீம்ஸ்க்கு வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ், ஆதி திராவிடருக்கு வந்து எயிட் பர்சன்டேஜ் இப்படின்னு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஷேர் பண்ணி வந்து கோட்டா சிஸ்டம் போட்டிருக்காங்க. இந்த ரிசர்வேஷனுக்கான முன்னோடி மாநிலமே தமிழ்நாடு தான். இரட்டை ஆட்சியின் கீழ் சட்டமன்றத்திற்கான நான்காவது தேர்தல் இப்பவும் டயார்கி தான். ஏன்னா பத்தொன்பது பத்தொன்பது மாண்டகு சிம்ஸ்போர்டுக்கு அடுத்ததாக இருபத்தி ஏழுல சைமன் கமிஷன், முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு மூணு வெட்ட வட்டமேசை மாநாடுகள், முப்பத்தி மூணுல வெள்ளை அறிக்கை, அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கொண்டு வரப்பட்டது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட். இதன்படி நடைபெற்றதுதான் மாநிலத்தில் சுயாட்சி, மாகாணத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது. அப்ப இந்த மாகாணத்துல அன்னைக்கு வந்து மாநிலம் கிடையாது, மாகாணம் தானே. மாகாணத்தில் சுயாட்சியை காங்கிரஸ் கட்சி ஏத்துக்கிட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலை வெற்றி பெறாங்க. அப்பதான் காங்கிரஸ் சார்பாக ராஜகோபாலாச்சாரி வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகிறார். அப்ப இந்த இருபதுல இருந்து முப்பத்தேழு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி தேர்தலுக்குள்ள வரல. இந்த கேப்ல தான் பதிமூணு ஆண்டுகள் நீதி கட்சி வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. இது அந்த அந்த கதை தான் ஐஎன்சியோட கதையை கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஒன்பதுல லாகூர் காங்கிரஸ் லாகூர் காங்கிரஸ் அதாவது இருபத்தி ஏழுல சைமன் கமிஷனை எதிர்த்து என்ன சொல்லியிருப்பாங்க, நாங்களே அரசியலமைப்பை ஏற்ற முடியாதா, ஏன் சைமன்ல இந்தியர்கள் இல்ல அப்படின்னு கேட்கும் பொழுது பிரிகன் கேட்டு சொல்லுவார், உங்களால எல்லாம் முடியுமா, உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படிம்பாரு. அப்ப மோதிலால் நேரு அதை சேலஞ்ச் எடுத்துக்கிறார், நேரு அறிக்கை கொடுக்கிறார். ஆனா நேரு அறிக்கை அவங்க ஏத்துக்கல. அப்ப இருபத்தி ஒன்பதுல லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் என்ன போடுறோம், பூர்ண ஸ்வராஜ் அப்படிங்கிற தீர்மானம் வந்து நம்ம கொண்டு வர்றோம். இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல காங்கிரஸ் கட்சி நடத்துறது சட்ட மறுப்பு இயக்கம். அப்ப இப்பவும் காங்கிரஸ் கட்சி தேர்தலுக்கு இல்ல. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல யார் வர்றாங்கன்னா முனுசாமி நாயுடு வந்து நீதி கட்சியினுடைய முதலமைச்சராக வந்து பதவியேற்றுக் கொள்கிறார். இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர் மாசம் வந்து முனுசாமி நாயுடுக்கு பதிலாக பொப்பிலி அரசர் வந்து கட்சி தேர்வு செய்கிறது. பொப்பிலி அரசர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அப்ப வந்து சுப்ராயலு ரெட்டி, பனகல் அரசர், அதுக்கப்புறமா வந்து சுப்ராயன், இதுக்கப்புறமா அவர் வந்து முனுசாமி, முனுசாமிக்கு அப்புறமா அவர் வந்து பொப்பிலி அரசர். இந்த பொப்பிலி அரசர் என்ன பண்ணியிருக்காருன்னா மக்களுடைய பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஜமீன்தார்களுக்கு வந்து ஆதரவாக செயல்பட்டிருக்கார். அப்போ இதுக்கான எதிர்ப்பு உருவாகும் இல்லையா? ஏன்னா மக்களுக்காக உருவான இயக்கம் தான் இந்த இயக்கம். மக்களுக்கு ஆதரவு இல்லை, ஜமீன்தார்களுக்கு ஆதரவுனா இந்த இயக்கத்தினுடைய வலிமை வளம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப இது குறையும் பொழுது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுதுதான் இவருக்கு வந்து பெரியார் வந்து ஒரு சூட்டபிள் கேண்டிடேட்டா தெரிகிறார். ஏன்னா பெரியார் காங்கிரஸ் கட்சியில் தன்னை ஏற்று இணைத்துக் கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் தொடர்ந்து என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, வகுப்பு வாரி நமக்கு வந்து வகுப்பு வாரி வேணும், இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தமிழ்நாட்டில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாடுகள்ல கோரிக்கை வச்சிருப்பார். இவருடைய கோரிக்கை தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்தது. அதனால இருபத்தஞ்சுல விரக்தி அடைஞ்சு காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துடுறாரு. அவரை வந்து புடிச்சு உள்ள போடணும் அப்படிங்கிறது இவங்களுடைய பிளானா இருக்கு. அப்ப ரெண்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாங்க. நீதி கட்சி வந்து சரிவையை நோக்கி தொடங்கும் பொழுது ரெண்டு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, பிராமணர் அல்லாத இயக்கமாக ஆரம்பிச்ச நீதி கட்சி பிராமணர்களை சேர்த்துக் கொள்வது, அது ஒண்ணு. ரெண்டாவது, சுயமரியாதை இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருந்த ஈவே ராமசாமியினுடைய பெரியாருடைய ஆதரவை பெறுவது. இதுதான் இவங்களுடைய ரெண்டு பிளானா முக்கியமான குறிக்கோளா இருக்கு. இதுல என்னன்னா, நீதி கட்சி பெரியாருடைய ஈரோடு திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறாங்க. இந்த ஈரோடு திட்டத்தினுடைய முக்கிய கூறுகள் என்ன அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. எதெல்லாம் வந்து ஈரோடு திட்டத்தில் இருக்கு? பெரியார் வந்து ரஷ்யாலாம் போய் சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் கம்யூனிசத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறாரு. அப்ப இதுல வந்து கம்யூனிஸ்ட் பிரின்சிபல்லாம் இருக்கும். அத்தியாவசிய தொழில்களை நாட்டுடைமையாக்குதல், நேஷனலைசேஷன் பண்ணணும், அனைவருக்கும் ஆயுள் காப்பீட்டு திட்டம், மதுவிலக்கு கொள்கையை கடைபிடித்தல், அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி, தீண்டாமை ஒழிப்பு, அனைவருக்கும் வகுப்பாரி பிரதிநிதித்துவ முறையை நடைமுறைப்படுத்துதல், அனைத்து நிர்வாக அமைப்புகளுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்தல், இதெல்லாம் தான் ஈரோடு திட்டத்தினுடைய சாராம்சம். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல சட்டமன்றத்தில் வந்து நீதி கட்சி படுதோல்வி அடைகிறது. இதுக்கப்புறமா சுயராட்சி கட்சி வெற்றி பெற்றா கூட அவங்க வந்து என்ன பண்ணல, பதவி ஏற்கவில்லை. இதனால முப்பத்தேழு வரைக்கும் தொடர்ந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு வரைக்கும் நீதி கட்சி வந்து ஆட்சியில் இருக்கிறது. இப்ப இந்த நீதி கட்சியினுடைய சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் ஒன்னு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாங்க ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு, இது ரொம்ப முக்கியமான சாதனை. இதுக்கு அடுத்து என்னன்னு பார்க்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது முக்கியமான சாதனை. அதே இருபத்தி ஒண்ணுல தான் இலவச காலை உணவு திட்டத்தை வந்து இவங்க தொடங்கி வச்சிருக்காங்க ஆயிரம் விளக்கு பகுதியில். அதை தான் அதுக்கப்புறம் மதிய உணவு திட்டமாக விரிவடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து மத அறக்கட்டளை சட்டம் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ண முடியும், கோயில்களை எல்லாம் ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்ல வந்து எடுத்துக்கிறாங்க. அடுத்து பஞ்சமர்கள் என்று அழைக்கப்பட்ட ஹரிஜன், பஞ்சமர் என்று அழைக்கப்பட்ட அவங்க மக்களுக்கு வந்து என்ன பண்றோம், ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லி சமுதாய அங்கீகாரம் வந்து கொடுக்கிறது. இன்னொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தின் கீழ் இந்த நம்ம ஜனநாயக முறையை கொடுக்கிற மாதிரி லோக்கல் பாடிஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இது இல்லாம இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக இவங்க பண்ணது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி அதை இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பணியாளர் தேர்வாணையமாக உருவாக்கிறார்கள். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பொதுப்பணியாளர் தேர்வாணையமாக மாற்றப்பட்டது. இன்னொரு முக்கியமானது தொழில்மயமாவதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட் ஐ இண்டஸ்ட்ரீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நிறைவேற்றுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தேவதாசி ஒழிப்பு சட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இதுக்கு முக்கிய காரணமா இருக்காங்க. இப்ப இருபத்தி ஒண்ணுல இவங்க என்ன பண்றாங்கன்னா பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கிறார்கள், வகுப்பு வாரித்துவம் கொடுக்குறாங்க. இந்த இருபத்தி ஒண்ணுல இவங்க பண்ணதுனாலதான் இருபத்தி ஆறுல முத்துலட்சுமி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை அவங்களால பெற முடிகிறது. இந்த தேவதாசி ஒழிப்புக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ரெண்டு பேருமே முக்கியமா வந்து போராடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு சென்னை வளர்ச்சிக்காக என்ன பண்ணியிருக்காங்க, சென்னை நகர திட்ட திட்ட சட்டம் மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட் டுவெண்ட்டில வந்து கொண்டு வந்திருக்காங்க. நுங்கம்பாக்கம் நீர்நிலை இப்பெல்லாம் அது இருக்கான்னு தெரியல, மரமலான் கிராமம் அப்படிங்கிறத மாம்பழமா மாட்டிருக்காங்க. அதான் வந்து டி நகர். சென்னை நகருடைய மையப்பகுதியில் பனகல் பார்க்கு, உஸ்மான் ரோடு இந்த மாதிரி எல்லாமே வந்து டெவலப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆந்திரா யூனிவர்சிட்டி வந்து நிறுவப்பட்டிருக்கு. மருத்துவம் சித்தா யுனானி ஆயுர்வேதா மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இன்னொரு முக்கியம் என்னன்னா மருத்துவ படிப்பிற்கு சமஸ்கிருதம் தேவை அப்படிங்கிறத இவங்க நீக்கியிருக்காங்க. அப்ப மருத்துவ டாக்டர் ஆகிறதுக்கு எதுக்கு சமஸ்கிருதம் அப்படின்னு கேள்வி கேட்டு அதை ரிமூவ் பண்ணதுனாலதான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியால முதல் பெண் மருத்துவர் படிச்சவங்களால டாக்டர் ஆக முடிஞ்சது. சிவஞானம் பிள்ளை குழு உங்களோட பரிந்துரை அடிப்படையில தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து அடுத்து வந்து என்ன போட்டிருக்காங்க, நம்ம இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது இருக்கு இல்லையா, மாண்டகு செம்ஸ்போர்டு, அதன்படி இரட்டை ஆட்சினா என்ன, டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட், ரிசர்வ்டு சப்ஜெக்ட். இந்த டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட்ல என்ன பண்ணிருப்பாங்க, எதெல்லாம் பொறுப்பு பொறுப்புடையதோ அதெல்லாம் வந்து மாத்தி கொடுக்குறாங்க. எதெல்லாம் வந்து நமக்கு வந்து அதிகாரம் கையில இருக்கோ அதெல்லாம் பிரிட்டிஷே வச்சுக்குவாங்க. இதைத்தான் காங்கிரஸ் ஏத்துக்காம ஒத்துழையாமை இயக்கத்துல போறாங்க. ஆனா இவங்க வந்து நீதி கட்சி எதுனா கிடைச்ச அளவுக்கு நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்வி, பொதுப்பணிகள், விவசாயம், உள்ளாட்சி, பொது சுகாதாரம், மருத்துவ நிர்வாகம், தொழில் வளர்ச்சி இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அவங்க டெவலப் பண்றாங்க. நிலையான ஆட்சி, அதாவது முதன் முதல்ல தமிழ்நாட்டில் தான் இந்த முறையே வந்து செயல்படுத்தப்படுகிறது. இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு நமக்கு என்ன கொடுத்திருக்கு? பாராளுமன்ற ஆட்சி முறை கொடுத்திருக்கு. பாராளுமன்றத்தில் லோக்சபால பெரும்பான்மை இருக்க வரைக்கும் ஒரு அரசாங்கம் வந்து நீடிக்கும். இந்த முறை பத்தொன்பது பத்தொன்பதுல இவங்க இரட்டை ஆட்சி கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை வச்சு தான் டெஸ்ட் பண்ணியிருக்கோம், இது இந்தியாவுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், அமெரிக்கா மாதிரி பிரசிடென்சியல் ஃபார்ம் எடுத்துக்காம இந்தியா வந்து இங்கிலாந்தை பின்பற்றி பாராளுமன்ற ஆட்சி முறைக்குள்ள நம்ம வந்து போயிருக்கிறோம். கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, கூட்டு பொறுப்பு, அமைச்சரவை கூட்டாக சட்டமன்றத்துக்கு வந்து பொறுப்புடையது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ண ஃபீல்டு நமக்கு தமிழ்நாடு தான். அடுத்து நீதி கட்சியினுடைய வீழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி பெரும் தோல்வி அடைந்தது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்காக வந்துடுறாங்க. அப்போ வந்து விடுதலை போராட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால ராஜாஜி அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிறார். இன்னொன்னு பார்த்தோம் நம்ம என்னன்னா, அவங்க ஜமீன் ப்ரோ ஜமீன்தாரா மாறுறாங்க. ப்ரோ பீப்புளா இருந்த நீதி கட்சி ப்ரோ ஜமீன்தாரா மாறுகிறது. அது ஒரு முக்கியமான காரணம். ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடவில்லை. நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் விடுதலை போராட்டத்தை ஆக்டிவா எடுத்துக்காம சமுதாய சீர்திருத்தத்தை மட்டுமே வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அந்த சமயத்துல தேசிய இயக்கம் நேஷனலிசம் வந்து ரொம்ப தீவிரமா இந்திய நேஷனல் மூவ்மெண்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து வீக் ஆகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அப்ப நீதி கட்சி எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது, அதனுடைய வளர்ச்சி போக்கு எப்படி இருந்தது, தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு என்னெல்லாம் சாதனை பண்ணினாங்க, அதுக்கப்புறம் வந்து அதனுடைய வீழ்ச்சி, இதை பத்தி நம்ம வந்து பார்த்திருக்கோம். இது ஒரு முக்கியமான டாபிக். அடுத்து பெரியாரை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.